நம்ம கரூர் ஜவஹர் பஜார்ல லொக்கேட் இருக்க மங்களா ஜுவல்லரி அவங்களோட ரெண்டாவது பிரான்ச் பள்ளப்பட்டியில் கம்மிங் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி கிராண்டாக ஓப்பன் பண்ண போறாங்க. ஓப்பனிங்க்கு எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. என்னென்ன ஆஃபர்னு சொல்ற, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம Little Karur பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம பள்ளப்பட்டி திண்டுக்கல் ரோட்ல மங்களா ஜுவல்லரி கிராண்ட் ஓப்பனிங் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பண்றாங்க மக்களே. ஓப்பனிங் ஆஃபரா ஷாப்புக்கு உள்ள வர எல்லா கஸ்டமருக்கும் ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுக்குறாங்க. கூப்பன் மூலியமா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு ஆறு சிறப்பு பரிசு கொடுக்க போறாங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஒரு பவுன் கோல்டும், ரெண்டாவது பிரைஸ் அரை பவுன் கோல்டும், மூணாவது பிரைஸ் கா பவுன் கோல்டும், நாலாவது பிரைஸ் ஒரு கிராம் கோல்டும், அஞ்சாவது பிரைஸ் இருபத்தஞ்சு கிராம் சில்வரும், ஆறாவது பிரைஸ் அஞ்சு கிராம் சில்வர்னு குலுக்கல் முறையில் கொடுக்க போறாங்க மக்களே. அது மட்டும் இல்லாம ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு பட்டு புடவை ஃப்ரீயாகவும், ஐம்பது பவுனுக்கு மேல கல்யாண செட் எடுத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரீயாகவும், நைன் ஒன் சிக்ஸ் நகைகளுக்கு ஒரு பவுனுக்கு ஒரு பவுன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணா சேதாரம் வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தராங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல தங்க நகை சீட்ல சேர்றவங்களுக்கு point hundred gram gold coin ஃப்ரீயா தராங்க மக்களே. ஓப்பனிங் ஆஃபரா ஆயிரம் ரூபாயில இருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சிறுசேமிப்பு திட்டத்தில் ஜாயின் பண்றவங்களுக்கு ஒரு கிராம் வெள்ளி காசு ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அண்ட் பள்ளப்பட்டி மங்களா ஜுவல்லரி ஷாப்ல ஒரு நோட்டீஸ் ஒன்று கொடுப்பாங்க. அதுல உங்க குழந்தைங்க ரெண்டு திருக்குறள் இல்ல மங்களா ஜுவல்லரி நேம்ல வாழ்த்துக்கள் நோட்டை கரெக்டா எழுதி கொடுத்தீங்கன்னா குலுக்கல் முறையில் ஃபர்ஸ்ட் அஞ்சு பேருக்கு point two hundred gram gold coin ஃப்ரீயாகவும், first இருபது பேருக்கு சில்வர் காயின் ஃப்ரீன்னு எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணணும்னா கம்மிங் செப்டம்பர் பதினஞ்சு பள்ளப்பட்டி மங்களா ஜுவல்லரியை விசிட் பண்ணுங்க. அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஸ்டாஃப்ஸ்க்கு வாண்டட் இருக்கு. ஸோ ஃபர்தர் டீடைல்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.